கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
பரணையில இளநீ விற்கிற பழைய பவுனு தட்டை, நீ பரணையில இளநீ விற்கிற பழைய பவுனு தட்டை, இளநீ வாங்க காசு இல்லாம ஏன் இருக்கிற வார்த்தை, இளநீ வாங்க காசு இல்லாம ஏன் இருக்கிற வார்த்தை.
ஆடிக்காத்து அடிக்கும் போது அம்மிக்கல்லு பறக்குமா?
அம்மிக்கல்ல அடிக்கும் போது அம்மிக்கல்ல தூக்குமா?
ஆடிக்காத்து அடிக்கும் போது அம்மிக்கல்லு பறக்குமா? அந்த நேரம் குழவிகள் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன பண்ணுவேன்
ஏன்னா சைஸுக்காரே
சொன்னா தானே அவளுக்கு தெரியும்.
பாவம் எனக்கு தெரியாது.
அடி
பொங்கலுக்கு வந்த பொறி உருண்டை என் புருஷனை போல கருத்தணும்னு நினைச்சான்.
புதுசா கும்பிட்டால மந்தளக்கரியா புதுசா கும்பிட்டால சாமி அவன் பூஞ்சான
ஏய்,
நல்லா பாரு.
அட நீ மத்தியில போச்சு.
எவ்வளவுதான் வாங்கி சொன்னீங்க?
ஏத்து ஏத்து
வலிக்குதா? வலிக்குதா உனக்கு? வலிக்குதா? வலிக்குதா? வலிக்குதா இல்லையா?
ஏத்து ஏத்து.
தம்பி மத்தளக்கரியா இவனை வச்சு சமாளிக்க முடியுது.
நல்லா பாரு.
ஐயோ,
ஏய் அப்படியே ஓய்வு எடுக்காத. டேய் ஏய் எந்திரா.
ஏய்,
அப்படியே படுத்து அவன் தூங்கலான்னு பாக்குறேன் அப்பா.
அந்த புள்ள ஓட போகுது உன்னை விட்டுட்டு.
நான் அவ்வளவு சீக்கிரம் தூக்கம்,
ஏ அப்பா அப்பா.
அதெல்லாம் 8 நாளைக்கு தூக்கம் கிட்டாலே கொடுத்த வேலையை செஞ்சு அப்படிப்பட்ட கெட்டிக்காரன்
ஏய் ஏய் ஏடா தடுமாறுறா? டேய் உள்ள எந்திரா.
மொல்ல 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 கையை ஊண்டி வந்துரு.
மத்தளக்காரையா. பொண்டாட்டி அடி பின்னி எடுத்து போட்டு பாத்தீங்களா? வீட்டுல சொன்ன வச்சு கேட்கல, என்ன மாதிரி கும்முங்க.
ஏய் சின்ன இங்க வாடா, இங்க வாடா, இங்க வா, இங்க வா, கை கொடு போடா.
அப்பதான் அப்புறம் ஏன் ஏன் சாமி
உன்னை மாதிரிதான் பொண்டாட்டி அடிக்கிறேன், வா. உன்னை பார்த்துதான் நான் போய் வீட்டுல இப்படித்தான் அடிக்க போறேன்.
கும்ம
டேய் ஏடா பொண்டாட்டி போட்டு ஏறி போட்டு மிதி மிதி நிக்கிற அடி பீர் கட்டுற.
ஏறு போட்டு போச்சா?
ஏடா என்ன வாங்க வாங்குற?
ஏண்டி படவ ராஸ்கோல், ஏண்டி படவ ராஸ்கோல், ஏண்டி படவ ராஸ்கோல், அடி கோவிந்தா
எங்கிட்டு ஓடுறது?
படவ ராஸ்கோல், ஏண்டி ஏண்டி படவ ராஸ்கோல், ஏண்டி தாய்மா முள்ளின்னு தாடி கட்டு கொடுக்கு.
ஏய், அடிச்சே, ஐயோ ஐயோ, அடிச்சு விடாத.
ஏய் ஏய் ஏண்டி ஏண்டி தாய் தாய் ஏ சந்திரி ஏந்திரி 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 எவ்வளவு பிரச்சனை நடக்குது வேணாம்.
ஐயோ சாமி சாமி, நாடு போல நடாத. எழுப்பிடு எழுப்பிடு, எழுப்பிடு எழுப்பிடு மொத.
எழுப்பாத.
என்ன பிரச்சனை நடக்குது?
ஏய் அங்க போய் விடு, போ போ.
ஏயா ஏயா
ஏய் போ.
சரி, இப்ப நீ என்ன அடிக்கிறியா, நான் உன்னை அடிக்கிறா? சின்ன பிள்ளைங்கெல்லாம் தூங்க விட்டுரு. நீ எந்திரிப்பா. நானும் தாய்மா பிள்ளைங்க தாலி கட்டி குளிக்கு அடிங்க ஒப்படம் ஓடி மாவள அடே கொய்யாளவும்
ஏய் வாடா மேல.
இந்தாவது தரோம். கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தாய்மா பிள்ளைங்க தாலி கட்டி குளிக்கு என்னை வந்து வேடை வெட்டி மந்தையில ஊர் மந்தையில போட்டு அடிக்கிற அடி. அங்க அப்புறம் ஏய் அடி அடிப்பி அடி அடி அடிப்பி அடி அடி அடிப்பி அடி.
என்ன என்ன?
நான் என்ன ஒரு மகேஷ், நானும் என்ன ஒரு தம்பி பாக்குறது? ஓ போகுது போகுது பாட்டு.
மொன்ன பாம்பாட ஓடுது.
பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பாம்புக்கு ரெண்டு கண்ணு. மச்சான் பாம்புக்கு ரெண்டு கண்ணா.
என் பாப்புக்கு ஒரே கண்ணுதான் பிள்ளை.
நான் பார்வதி பெத்த பொண்ணு,
பார்வதி பெற்று பொண்ணா அமுதா பெற்ற பொண்ணா?
உன் பாறைக்கு கீழான பாம்பா துடிக்கிறேனே. தேனுக்கு ரெண்டு கண்ணு, தேனுக்கு ரெண்டு கண்ணு. நான் தேவி மக பெத்த பொண்ணு, நீ தேர்ல போறானு நான் தேல ஓ அளவு.
நேரமா
ஏய் எங்க ஏறிட்டு வர?
ஏண்டி ஆள கிறகம்.
என்ன ஏண்டி ஓன்னு கிடக்குற?
அடி அடிக்கவே மாட்டேண்டி, அடிக்கவே மாட்டேண்டி, இனிமேல் அடி வச்சு அடிப்பேண்டி. அடி என்ன பெத்த பொண்டாட்டி, என்ன பெத்த பொண்டாட்டி. அடி பூசணிக்காத ஊனி அது முளைச்சி கொடியோடி, பூசணிக்கா ஒண்ணுன்னு ஒண்ணுது சோடு தொங்குதடி. அடி கத்திரிக்காய் நாத்து நட்டு அது முளைச்சி கொடியோடி. ஐயோ செல்லி ஒண்ணு ஒண்ணு சோடு தொங்குது. அட கொமுட்டு முண்டா. ఓ మతాల కరియా ఏంటి పెట్టి చెప్పినట్టు ఉన్నామంటే అడ అడ తెల్లవారు నీకు 100 రూపాయలు కూడా సరి చెప్పు.
விட்டு விட்டு ஊசி வச்ச அப்புறம்
అయ్యా అయ్యా ఈ బిడ్డ విన్నామంటయ్యా.
தொலையா
அடி புடலங்காவடம் ஓடி அது முளைச்சி கொடியோடி, புடலங்கா ஒண்ணு.
அண்ணா குமாரு.
ஐயோ இப்படி வெளியில காட்டி கொடுத்துருவியாடுறது. புடலங்காய் விதம் ஓடி அது முளைச்சி கொடியோடி, புடலங்காய் ஒண்ணு ஒண்ணு சோடு தொங்குதடி. ஐயோ செல்லி, ஐயோ
ஏய்
மத்திக்கல் வருதா இல்லையா?
டே டே முதுகுடியா, டே சின்னா
அட என்ன சாமி, அட என்ன, அட என்ன,
சின்னா,
கூப்பிடுறாங்கய்யா.
டே சின்னா,
அட என்ன சாமி,
நடுப்பணத்துல மாடு செத்து போச்சுடா.
என்ன நடுப்படையில மாடு செத்து போச்சான்.
அட மாடு திங்கிற பையனை எந்திரா.
கொஞ்சம் கூட்டி தூக்கு. நாளைக்கு போறேன், நாளைக்கு போறேன், நாளைக்கு போற நெளிப்புக்கு வேணுமா இல்லையா?
என்னடி எத்தனை தாமரை கேது அடிச்சிடறாங்க. ஆமா.
இன்னைக்கே முடிச்சுக்கலாம்.
ஐயோ இன்னைக்கு நான் பல்லு விளக்க மாட்டேன், ஐயோ பழைய சோறு திங்க மாட்டேன்,
பசு கூட வராத
ஆஹா.
ஐயோ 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 நீ எத்தாதான் கெடிப்பாரு, நான் என்னாத செய்வேனே, எத்தா கெடிச்ச நாளைக்கு நிலைமைக்கு வர மாட்டேன், நான் கொஞ்சம் சைஸாவும் உட்காந்துக்கிறேன்.
ஆமா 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 ஆமா
ஐயோ ஐயோ
ஆமா.
சிந்தா இல்லாம சொல்றத
ரெண்டு கெடிச்சுக்கார அப்பா.
எந்திரியா மழை,
நான் எந்திரிக்கிறேன், அடிச்சுக்கூடாது.
எந்திரி மழை. ஏண்டி படுவ ராஸ்கோலு, அடே குச்சல
நடுப்படத்துல மாடு சாகலையா?
மாடு தாங்கல, மயிலும் தாங்கல.
என்ன நம்ம பொண்டாட்டியா?
ஏன் 4 பேர் ஏண்டி இதெல்லாம் என்ன வார்த்தை? ஏண்டி எனக்கு மற்றவங்களுக்கு வித்தியாசம் தெரியலையா?
யாரு நான் நீ நினைச்சு போய் உட்காரல, கொப்பே நினைச்சு உட்கார்ந்து.
ஏ எனக்கு ஒண்ணு. ஐயோ அப்பன்னு நினைச்சான். ஐயோ இப்ப எல்லாம் எங்க அப்பங்கிட்ட தாண்டி இவன் வேலை பாக்குறான். ஐயா
ஆசைய காத்துல தூது.
போயா அடிச்சு விடுவேன் எனக்கு வர சவுண்ட்ல. போட ராசுகோல்.
என்ன பாட்டு அப்பா, என்ன பாட்டு பாடுன?
என்ன இருக்கு, என்ன நடக்குது? ஆசை. ஐயோ மத்தல கரையா, இந்த கதையை கேட்டியா?
நம்ம அடிச்சுட்டோம்னா ஊரே பார்த்து சிரிக்குது பாரு. ரொம்ப மோசம். கேரு போட்டு அடிக்காதே போட்டு.
போனாலும் போகுதாடி புத்தி இல்ல பெண்மையிலே,
புத்தி இளைய மயிலே.
போனாலும் போகுதாடி புத்தி இல்ல பெண்மையிலே. ஆனாலும் உனக்கு இப்ப மட்டும் கோபையாண்டி, ஆனாலும் உனக்கு இப்ப மட்டும் கோபையாண்டி, வாடி வந்தனமே வருவாய் கணமே, வாடி வந்த வருவாய் கணமே.
உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன். ஆமா,
ஐயோ.
கண்ணில் வடிச்சு வடிச்சு நாளா.